டொலர் கையிருப்பை அதிகரிப்பது தொடர்பில் முன்கூட்டிய வரவு செலவு திட்ட பேச்சுவார்த்தையொன்று ஏற்றுமதி துறையுடன் தொடர்பட்ட வர்த்தகர்கள் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கிடையில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. ஏற்றுமதி துறையில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்தும் யோசனைகள் மற்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. குறிப்பிடத்தக்க அளவு அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிப்பதற்கு பொருளாதாரத்தில் ஓரளவு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த அரசாங்கம் வெற்றி கண்டுள்ளது. எனினும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு முக்கியமான டொலர் கையிருப்பை வலுப்படுத்தி சவால்களை வெற்றி கொள்வதற்காக வர்த்தகர்கள் மற்றும் தொழிற்துறையாளர்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. பொருளாதாரத்திற்கு தடைகளை ஏற்படுத்தி எல்லைகளை வகுக்க முடியாது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி பொருளாதாரத்தை விரிவடைய செய்து முன்னோக்கி செல்ல அரசாங்கம் செயல்படுவதாகவும் குறிப்பிட்டார். இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தி அரசாங்கத்திடம் காணப்படும் டொலர் கையிருப்புக்கு ஏற்படும் பாதிப்புகளை மட்டுப்படுத்தி டொலர் கையிருப்பை நிலையாக பேண ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்காக அரசாங்கத்திடம் வேலை திட்டம் காணப்படுவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். தேயிலை, தென்னை, ரப்பர் ஆகிய பெருந்தோட்ட பயிர்களின் ஏற்றுமதி குறித்து ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பிலும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. ஜனாதிபதி செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரிய பெரும உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் ஏற்றுமதி துறையின் பிரதிநிதிகளும் இதன் போது இணைந்திருந்தனர்.